சார், நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்குவதற்கான மும்முரமான வேலையில ஈடுபட்டிருக்காரு. இந்த நிலையில அவர் கட்சி தொடங்கினால் ஒரு நண்பரா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் கட்சிகளுக்கான என்னுடைய விமர்சனம் என்னவாக இருக்குமோ அதெல்லாம் அவருக்கும் பொருந்தும். நியாயமாக இருந்தால் நல்லது நடக்கும், நியாயமாக இல்லை என்றால் இன்றைய விமர்சனங்கள் யார் யாருக்கெல்லாம் நான் எடுத்து விநியோகம் செய்கிறேனோ அதே விமர்சனம் அவருக்கும் பொருந்தும்.
நண்பரா உங்களுடைய அறிவுரை என்ன சார் ரஜினிகாந்துக்கு?
அந்த நண்பராக நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையை இங்கேயா சொல்லுவேன்? நான் அதை இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
சார், சற்று முன்னாடி நீங்க வந்து ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க.
அவர் கூட
சற்று முன்பு கொடுத்த அந்த பேட்டியில வந்து அவருக்கு ஒரு அந்த நெறியாளர் கேட்ட கேள்விக்கு அரசியல், தமிழக அரசியல்ல என்னுடைய பங்கும் இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னதா சொல்றாங்க.
இருக்கும் இல்லை, இருந்திருக்கிறது என்பதுதான். என்னுடைய பங்கு இல்லைங்கிறீங்களா தமிழக அரசியலில்? உங்கள் பங்கு இல்லையா? உங்கள் பங்கு இல்லை, அது இருக்கும். அப்படித்தான் இருக்க வேண்டும் நாம். என்னடா அதை டப்புன்னு இப்படி சேர்ந்துட்டாருன்னு நினைக்க வேண்டாம்.
சார், கமல்ஹாசன் என்பவர் ரொம்ப சமூக பொறுப்போட நடந்துக்கிற ஒரு நபர். பிக் பாஸ்ங்கிறது ஒரு ரெக்கார்டட் ஷோ. அதுல அந்த சேரி பிஹேவியர் மாதிரியான வார்த்தைகளை வந்து தவிர்த்திருக்கலாம். இல்ல உங்க கோரிக்கை ஏதாவது வைக்கப்பட்டது?
இல்லை, தவிர்க்கிறதுக்கு வந்து சென்சார் போர்டுங்கிறது வந்து சினிமாலேயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அங்கே எப்படி சென்சார் பண்ண முடியும்? அதுவும் நம்ம அதை தடுக்கவே முடியாது. எடிட் பண்ணலாம்.
அப்ப அதை சரி, அதை ஏத்துக்கிறீங்க
இதில் என்ன பொறுப்பு இல்லாமல் பண்ணிட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். சமூக வலைத்தளங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்து. உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள்.
சார்?
ஓ, அது எப்படிங்க அது சபாஷ்? நான் வாழும் சொசைட்டியில் அதை விட கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. சாதின்னு பேசுறீங்களே, அதை உங்களால் நீக்க முடிஞ்சதா? தமிழ் தாய் வாழ்த்த கற்றுக் கொடுத்தது தப்புன்னு சொன்னால் நீங்க தப்பு. உங்களுக்கு பாட வருமா முழுசா? சமூக சேவைக்காக நான் செய்கிறேன்னு சொல்றதுக்கு நான் அரசியல்வாதி இல்லை.